Got it. Okay தானே Mani?
Okay sir.
Okay Lisa, beautiful.
Yes.
கிடைக்குமா?
கொஞ்சம் ரிவைண்ட் பண்ணுங்க மணி.
ஆ, ரீவைண்ட் பண்ணு.
ஆனந்த் சார், எப்படி இருக்கா என் பொண்ணு?
ம் ம்
மும்பை மாடல்ஸ் எல்லாம் கொண்டு வந்திருக்கீங்க. இல்ல, எல்லாம் திகச்சு நிக்கணும்.
ம்
லிசிக்கு யோகம் மட்டும் இல்ல, முகராசியும் இருக்கு. ரெண்டும் இருந்தா தானே. ஷூ கடவுளே, யாரோட கண்ணும் படக்கூடாது.
<laughs>
ம்
உன்னோட பொண்ணு எப்படி சோட போவா?
ம்
தாயை போல பிள்ளை, நூலை போல சேலை.
இதை நீங்க மட்டும்தான் சொல்லணும்.
அட கோச்சிக்காத அன்வரி, அதெல்லாம் இந்த பிரதாப் சாரோட கைங்கரியம். இந்த மாடல்ஸோட அம்மாக்கள்லாம் சொல்லுவாங்க, எந்த கொம்பம் வந்தாலும் இந்த பிரதாப் சார்கிட்ட வாலாட்டவே முடியாதுன்னு. நீ என்ன சொல்ற?
சந்தேகம் எதுக்கு? அவ மூளை பூரா ராவண புத்தி தானே, அப்படிதானே?
ஆமா.
குருஜியால மட்டும்தான் முடியும்னா இவருக்கே ட்ரெஸ்ஸ போட்டு அப்படியே கேமரா முன்னாடி நடிக்க வச்சிருக்கலாம்.
என்ன பண்றது, எப்பவுமே புது பொண்ணுங்க வேணும், புது மாடல் வேணும்னு இந்த பிரசாத் சார் புலம்பிக்கிட்டே இருப்பாரு. உனக்காக தான் நான் அந்த ஆளை அட்ஜஸ்ட் பண்ணி போய்கிட்டு இருக்கேன். ஆ, எத்தனை ஆட்ஸ்ல இந்த பொண்ணு நடிச்சிட்டு இருக்கா தெரியுமா உனக்கு?
வணக்கம் அங்கிள்.
ம்
நீ வாமா.
குமாரு, எப்படி இருக்கு என்னுடைய காஸ்டியூம்?
இதுல என்ன அதிசயம் இருக்கு? ஒரு அரைப்பாவாடை, அரை மீட்டர்ல பிளவுஸ். என்னோட மேக்கப்பை பாரு. இப்படி ஒரு பொண்ணுக்கு மேக்கப் போட்டு பாத்திருக்கியா?
உனக்கு பொறாமடா.
ஆ
காத்தடிக்கும் போது நான் நினைச்ச மாதிரி பாவாடை தூக்கல. இது எப்படி நடந்துச்சு?
சுப்பிரமணி,
ஆ
பியூட்டிஃபுல்லா வந்திருக்கு. ஃபேனோட ஷார்ட்ஸுங்களை டிஃப்ரெண்ட் ஆங்கிள் எடுத்துக்க, டிஃப்ரெண்ட் ரேஞ்சில் எடுத்துக்க.
ஆ ஆ
Bala,
Sir.
work is almost over.
ம்
ஃபேனோட டிஃப்ரெண்ட் ஷார்ட்ஸ் எடுக்காங்கல்ல, அதை நோட் பண்ணிக்க.
ஓகே சார். சார் அனு.
ஓ
இந்த பொண்ணு.
ம்
அட ஒன்னும் இல்ல பாப்பா, நீ போ போ, இது வேற ஆளு. யோ இங்க வாயா.
என்ற பேர் மதுங்க. நான் உங்ககிட்ட பல தடவை சொல்லியிருக்கேன், என்ன பேரை சொல்லி கூப்பிட சொல்லி.
ஐயோ, என் கூட ஒரு அசிஸ்டன்ட் இருந்தான் இல்லையா, உன்ன மாதிரி ஒல்லியா, அவன மாதிரி நீ இருக்கிறதுனால நான் உன்னை அப்படி கூப்பிட்டுட்டேன். ஒன்னு நினைச்சுக்காத.
அவன் தானுங்க சார் வேற கேமராமேன் கூட போயிட்டானுங்களே.
அவனை நான் தானே விரட்டி விட்டேன், அவ இங்க இருந்து தப்பிச்சு போட்டோன்னு. சரி, கொஞ்சம் தண்ணி எடுத்துட்டு வாயா.
நான் ஒன்று ப்ரொடக்ஷனில் வேலை பார்க்கலீங்க, டிரைவர் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறேன். அவங்ககிட்ட சொல்லுங்க, அவங்க கொண்டு வருவாங்க.
சரி சரி, நீ இங்கேயே இரு.
ஆ
நான் அப்பவே ஷார்ட் எடுக்கும் போது உன்னை இங்க பார்க்கலையே. நீ அந்த பொண்ணை பார்த்தது உடனே இங்க ஓடி வந்துட்ட போல இருக்கே.
ஆ இன்னைக்கு தானே எடுத்தீங்க, நான் ஒரு வாரமாக பார்த்துக்கிட்டு இருந்தேனாக்கு. ஹலோ.
ஆ அது சரி, அப்ப நீங்க என்ன ஸ்கிரிப்ட் ரைட்டிங் பண்ணிட்டு இருந்தியா?
ஆ ஆமாங்க.
இங்க வேற யாராவது பொண்ணு வரும்போது நான் உன்னை பார்க்கட்டும். அப்ப அப்ப வச்சுக்கிறேன். அந்த ஃபேனை கொஞ்சம் திருப்பி வை, அந்த லைட்டை ஆன் பண்ணுப்பா.
சொல்லுடா செல்லம். அப்பா ஷூட்டிங்ல இருக்கேன். ஆ நாளைக்கு வந்துடுவேன். ரெண்டு நாள் லீவ் இருக்கு.
சார் எல்னே.
ஆ ஒரு நிமிஷம் லைன்ல இரு.
வணக்கம் சார்.
காலையிலே ஒரு தடவை வணக்கம் சொன்னீங்கல்ல, இந்த கூல கும்பிடலாம் பிடிக்காது. அதெல்லாம் ஃப்ராடுங்க பண்ற வேலை. போங்க.
இந்த சேட்டெல்லாம் அவர்கிட்ட வச்சுக்க வேணாம், நான் அப்பவே சொன்னேன்ல.
ஆ ஒன்றும் இல்லைம்மா, ஃப்ராடுங்க கூட பேசிட்டு இருந்தேன். அப்பா அப்புறம் கூப்பிட்றேன், பாய்.
சார்.
ஆ ஃபேன் ஷர்ட்ஸ்லாம் எடுத்தாச்சா?
ஆ அதெல்லாம் எடுத்துட்டேன் சார். சார்கிட்ட ஒரு சின்ன விண்ணப்பம்.
ரிக்வஸ்டா?
ம்
வணக்கம் சார்.
வணக்கம் கார்த்திகா. இந்த பக்கமே உன்னை பார்க்க முடியல,
லிசா வந்ததுக்கு அப்புறம் எனக்கு சான்ஸே இல்லையே சார்.
ஏன் அப்படிலாம் பேசுற?
உங்க ஒர்க்ல ஒரு சின்ன ஃப்ரேம்லயாவது வரணும், அதான் சார் அவளோட விண்ணப்பம்.
ஏதோ ஒரு புது படத்துல நீ ஹீரோயினி நடிக்கிறதா நான் பேப்பர்ல படிச்சேனே.
அது நடக்கல சார். வழக்கம் போல அது ஒரு உப்மா கம்பெனி தான் சார். அது எனக்கு தெரியாம போச்சு. tamil மட்டும் இல்ல சார், மலையாளம், கன்னடா, தெலுங்கு, ஹிந்தி இந்த மாதிரி எல்லா லாங்குவேஜ்லயும் எடுக்கிறதா போய் சொல்லிட்டு இருந்தாங்க. உண்மையை சொல்ல போனா அந்த டைரக்டருக்கு tamil கூட ஒழுங்கா எழுத தெரியுமான்னு தெரியல சார். இந்த ஏமாளியான பொண்ணையும் கொஞ்சம் ஞாபகம் வச்சுக்கோங்க சார். பணம் சம்பாதிக்கிறதுக்காக இல்ல சார், இந்த ஃபீல்ட்ல ஏதாவது ஒன்று அச்சீவ் பண்ணணும் சார்.
ம் Okay okay. Bala, ஒரு சோப்போட விளம்பரம் இருக்குல்ல, அதுல கார்த்திகாவை நடிக்க வச்சிடலாம்.
Yes sir. ஆமா சார். ஆனா ஆனந்த் சார் அதை லிசாவா பண்ண சொல்லி சொன்னாரே சார்.
லிசா இப்பதானே ஒரு சோப்பு விளம்பரத்துல நடிச்சா, அவர்கிட்ட நான் பேசிக்கிறேன்.
ம் ஓகே.
கார்த்திகா நீ தான் பண்ற, okay?
Oh thank you sir, thank you so much.
ஐயோ, அது எதுக்கு?
I am ஹாப்பிடா.
வை?
குருஜியோட ஆட் ஆச்சே, சோ ட்ரெஸ் ரொம்ப டீசெண்டா இருக்கும்ல. அது சோப்பானாலும் குளியலானாலும்.
ம்
ஆ ஹலோ ஹலோ, ஒரு நிமிஷம் இல்லைங்க.
ஆ
இது வரைக்கும் எல்லா விஷயமும் ஓகே.
இப்போ என்ன பிரச்சனை
இனிமேல் நான் போய் யாருக்கிட்ட கேட்கறது? அந்த டைரக்டர்கிட்டயா? அவரோட பேர்?
குருஜி?
அந்த ஆளை போய் பார்த்து என்ன பண்றது? நான் இதில் இவ்வளவு காசு போட்டிருக்கேனே, எனக்கு என்ன பிரயோஜனம்?
இப்ப அதுக்கு என்ன?
அது ஒன்றும் இல்லை, அந்த விஷயத்தை பற்றி யாரும் எதுவும் சொல்ல மாட்டேங்கிறாங்களே.
இங்க பாருங்க, அந்த விஷுவல்ஸ்க்கு பின்னாடி, ஆ இப்ப ஷூட்டிங் எடுக்கிறத பாத்தீங்களா, அதுக்கு பின்னாடி உங்க ஃபேனோட பேரு சும்மா குளிர்ச்சின்னு கிராபிக்ஸ்ல வரும்.
எதுக்கு பின்னாடி? ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
இந்த கிராபிக்ஸுக்கு அப்புறம் ஃபீமேல் வாய்ஸ்ல உங்க ஃபேனோட பேரு குளிர்ச்சின்னு வரும்.
ஃபீமேலா?
அதான் பொண்ணோட வாய்ஸ்ல.
அப்போ பொண்ணோட சத்தம் மட்டும்தான் கேட்குமா?
வேலைக்காக அது போல இருக்கே. ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் இருங்க. உங்களை தான் சார். சார் அது அது வந்து சார்.
ஐயோ, என்கிட்ட என்ன பேசுறீங்க நீங்க? இவ்ளோ பெரிய கோடீஸ்வரனா இருந்துகிட்டு என்ன போய் சாருன்னு கூப்பிடுறீங்களே? அங்க ப்ரொடக்ஷன்ல இருக்கிறவங்களுக்கு என்ன வாடா போடான்லாம் கூப்பிடுறாங்க. நீங்க என்ன அப்படியே கூப்பிட்டா போதும்.
ஏண்டா வில்லியம்?
ஐயோ, நான் ஒரு பேச்சுக்கு தான் உங்ககிட்ட அப்படி சொன்னேன், உடனே இப்படி கூப்பிடுறீங்களே.
சரி, ஏண்டா வில்லியம் சார், இனி அடுத்த விஷயத்துக்கு வா.
இப்ப பேக்கப் ஆயிடுச்சுல ஸ்டூடியோ ஒர்க் எல்லாம்.
அது நீ என்ன வேணாலும் பண்ணு.
ஆ ஆ ஆ மிக்சிங் கிராபிக்ஸ பத்தி தானே சொல்றீங்க?
நான் கேட்டது மத்த மேற்படி விஷயங்கள். என்ன பார்த்தா உனக்கு லூஸ் மாதிரி தெரியுதா? இந்த ஃபேன் விளம்பரத்தில் நடிச்சாலே அந்த பொண்ணு, அந்த பொண்ணு பேர் கூட
லிஸ்ஸா, முழு பேரு எலிசபெத்.
என்ன பேரா இருந்துட்டு போகட்டும். சிக்குமா? அவகிட்ட விவரமா சொல்லியிருக்கேல்ல.
என்ன விஷயம்?
மறுபடியும் விளக்கணுமா? இந்த ப்ராஜெக்டை வாங்குறதுக்கு முன்னாடி உங்க ஆனந்த் சார் எனக்கு என்னெல்லாம் ஆஃபர் கொடுக்குறேன்னு சொல்லி வாங்கினாருன்னு தெரியுமா?
யாரு? ஆ
கூட நீயும் ஜால்ரா போட்ட.
ஆ யாரு? லிசாவா? அது கிடைக்காது உங்களுக்கு. ஏற்கனவே அவ பின்னாடி நிறைய பேர் சுத்திக்கிட்டு இருக்காங்க. அதெல்லாம் கிடைக்காது உங்களுக்கு. அவ அம்மா யாரு தெரியுமா? அவ ஒரு ராட்சசி. அவங்களுக்கு மட்டும் கோவம் வந்ததுன்னு வச்சுக்கோங்க, அப்புறம் நீங்க யமலோகத்துக்கு போய் அங்க போய் உங்க கம்பெனி ஃபேனை சுத்த வேண்டியது வரும். புரிஞ்சுதா? பெருசா கேட்க வந்துட்டாரு.
இங்க பாரு, எல்லா மாடல்ஸும் அட்ஜஸ்ட் பண்ணுவாங்கன்னு நினைச்சு தான் நான் இந்த வேலையவே ஆரம்பிச்சேன். ஆனா இப்ப என் கையில இருந்த காசு போனதான் மிச்சம்.
என்ன சொல்லிட்டு இருக்கீங்க நீங்க? லிசா மட்டும் தானே கிடைக்காதுன்னு சொன்ன, வேற எவ்வளவோ இருக்குல்ல.
அப்படியா?
பின்ன என்ன, இதை விட பெட்டர் கோழிலாம் இருக்கு.
அப்போ சொல்றதெல்லாம் நிஜந்தா இல்லையா?
நான் சொல்றது நூத்துக்கு நூறு உண்மை.
ஆ, இதத்தான் இதைத்தான் நான் எதிர்பார்த்தேன்.
என்ன நான் சொன்ன உண்மையா? முக்காவாசியும் ஃபார் சேல் தான்.
ஃபார்
ஆ, ஃபார் சேல் தமிழ்ல சொல்லணும்னா எல்லாமே விற்பனைக்கு தான்.
ஆ
ஆ.
ரெண்டு ஆஃபர் இருக்கும் போல இருக்கு. ஹாய்,
இந்த ஆள் பொம்பளைங்களே பார்த்தது இல்லையா?
நாலு வருஷமா கண்ணி கழியாம கனவு கண்டுட்டு இருந்தேன்.